செய்திகள் சென்னை சேப்பாக்கம் மைதானத்தில் இன்று மாலை ஐபிஎல் போட்டி நடைபெற உள்ள நிலையில் சென்னையில் முக்கிய சாலைகளில் போக்குவரத்து மாற்றம் இன்று செய்யப்பட உள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது ஹாக்கி மைதானத்திற்கு அடிக்கல் நாட்டுதல் உள்ளிட்ட பல்வேறு நிகழ்ச்சியில் கலந்து கொள்வதற்காக துணை முதல்வர் உதயநிதி ஸ்டாலின் அவர்கள் இன்று கோவைக்கு வருகை தர உள்ளார் நீலகிரி மாவட்டத்தில் பல்வேறு பகுதிகளில் தற்பொழுது ஜகரண்டா மலர்கள் பூத்துள்ளது தொகுதி மறுசீரமைப்பிற்கு எதிரான தமிழ்நாட்டின் முன்னெடுப்பிற்கு ஆதரவாக உள்ள ஹேமந்த் சோசன் அவர்களுக்கு முதலமைச்சர் மு க அவர்கள் நன்றி தெரிவித்துள்ளார் இன்று ஐபிஎல் போட்டி தொடங்குவதற்கு முன்பாக மைதானத்தில் இசையமைப்பாளர் அனிருத் அவர்களின் இசைக்கச்சேரி நடைபெற உள்ளது தொகுதி மறுசீரமைப்புக்கு எதிராக முதலமைச்சர் மு அவர்களின் தலைமையில் நடைபெற்ற கூட்டு நடவடிக்கை குழு ஆலோசனை நிறைவு பெற்றது ஆயிரத்தி அறுநூற்றி இருபத்தி ஒரு கோடி ரூபாய் செலவில் அவினாசி சாலையில் நடைபெற்று வரும் மேம்பாலப் பணி தொண்ணூற்றி ரெண்டு சதவீதம் நிறைவு தகவல் தெரிவிக்கப்பட்டுள்ளது தொகுதி மறுசீரமைப்பு குறித்து தெளிவுபடுத்த வேண்டியது ஒன்றிய அரசின் கடமை என்று கேரள முதல்வர் பிரணாயி விஜயன் அவர்கள் தெரிவித்துள்ளார் கோவை அவிநாசி சாலை உயர்மட்ட மேம்பாலத்தின் கீழ் இருபுறங்களிலும் முப்பத்தி ரெண்டு இடங்களில் பேருந்து நிலக்கூடைகள் அமைப்பது தொடர்பாக மாநகராட்சி ஆணையர் ஆய்வு மேற்கொண்டார் தொகுதி மறுசீரமைப்பு தொடர்பான கூட்டத்திற்கு எதிராக கருப்பு சட்டை அணிந்து கருப்புக்கொடி போராட்டத்தில் பாஜகவினர் நேற்று ஈடுபட்டனர் சென்னையில் இன்று இருபத்தி ரெண்டு கேரட் அபண தங்கத்தின் விலை சவரனுக்கு முன்னூற்றி இருபது ரூபாய் குறைந்து ஒரு சவரன் அறுபத்தி ஐயாயிரத்தி எட்நூத்தி நாற்பது ரூபாய்க்கு விற்பனையாகிறது அதேபோல் ஒரு கிராம் வில்லியின் விலை கிராமிற்கு இரண்டு ரூபாய் குறைந்து ஒரு கிராம் வெள்ளி இன்னூற்றி பத்து ரூபாய்க்கு விற்பனை செய்யப்பட்டு வருகிறது கோவை மாநகராட்சியில் சொத்து வரி உள்ளிட்ட முக்கிய வரிகளை செலுத்தும் வகையில் இன்று சிறப்பு முகாம் பல்வேறு பகுதியில் நடைபெற உள்ளது ஐபிஎல் கிரிக்கெட் போட்டிகளை காண செல்லும் ரசிகர்கள் தங்கள் டிக்கெட்டை பயன்படுத்தி சென்னை மெட்ரோ ரயிலில் இலவசமாக பயணிக்கலாம் என்று சென்னை மெட்ரோ ரயில் நிர்வாகம் அறிவித்துள்ளது திருபுவனம் பூமாரியம்மன் சுவாமி கோவிலில் பங்குனி திருவிழா கொடியேற்றத்துடன் கோலாகலமாக துவங்கியது தமிழக அரசின் தொழில் முனைவோர் மேம்பாடு மற்றும் புத்தாக்க நிறுவனத்தின் ஒருநாள் பயிற்சி வகுப்பு வருகின்ற ஏப்ரல் மூன்றாம் தேதி நடைபெறவுள்ளது ரமலான் நோன்பினை முன்னிட்டு தேமுதிகவின் சார்பில் இஃப்தார் நோன்பு திறக்கும் நிகழ்ச்சி நடத்தப்படும் என்று அறிவிக்கப்பட்டுள்ளது வருகின்ற திங்கள் மற்றும் செவ்வாய்க்கிழமைகளில் வங்கி ஊழியர்கள் அகில இந்திய வேலைநிறுத்தத்தை அறிவித்திருக்கிறார்கள் இரண்டாயிரத்தி ஐநூத்தி நாற்பத்தி ஐந்து ரேஷன் கடைகளுக்கு புதிய கட்டிடம் கட்டப்படும் என்று அமைச்சர் பெரிய கருப்பன் அவர்கள் தெரிவித்துள்ளார் அமைச்சர் ராஜகண்ணப்பன் அவர்களுக்கு எதிரான தேர்தல் விதிமீறல் வழக்குகளை ரத்து செய்து உயர்நீதிமன்றம் உத்தரவிட்டுள்ளது சென்னை விமான நிலையத்தில் பயணிகள் செக்கிங் கவுண்டர்கள் நூற்றி இருபதாக அதிகரிக்கப்பட்டுள்ளது கட்டணமில்லா பயண அட்டைகளை மேலும் மூன்று மாதங்களுக்கு நீட்டித்து அமைச்சர் சிவசங்கர் அவர்கள் உத்தரவிட்டுள்ளார் விரிவுபடுத்தப்பட்ட ஒரு கால பூஜை திட்ட திருக்கோவிலுக்கான ஆணைகளை முதலமைச்சர் மு க அவர்கள் வழங்கினார் திமுக ஆட்சியில் முப்பத்தி ரெண்டு தொல் பூங்காக்கள் அமைக்கப்பட்டுள்ளதாக அமைச்சர் தங்கம் தென்னரசு அவர்கள் தெரிவித்துள்ளார் அனைத்து கிராம அண்ணா மறுமலர்ச்சி திட்டம் டூவிற்கு ஆயிரத்தி எண்பத்தி ஏழு கோடி ரூபாய் ஒதுக்கீடு செய்து தமிழ்நாடு அரசு அரசாணை வெளியிட்டுள்ளது பூந்தமல்லி மெட்ரோ ரயில் இரண்டாம் பணியின் சோதனை ஓட்டம் வெற்றிகரமாக நடைபெற்றது இன்று முதல் இருபத்தி ஆறாம் தேதி வரை சென்னையில் பதினான்கு பதினைந்து மற்றும் பதினாறு ஆகிய மண்டலங்களில் குடிநீர் நிறுத்தப்படுவதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது தமிழ்நாட்டில் எட்டு போக்குவரத்து கழகங்களில் காலியாக உள்ள மூவாயிரத்தி அறுநூத்தி எழுபத்தி நான்கு ஓட்டுநர் நடத்துனர் பணியிடங்களுக்கு இன்று முதல் ஏப்ரல் இருபத்தி ஒன்றாம் தேதி வரை விண்ணப்பிக்கலாம் என்று அறிவிக்கப்பட்டுள்ளது சாம்பியன்ஸ் கோப்பையை வென்ற இந்திய அணிக்கு ஐம்பத்தெட்டு கோடி ரூபாய் பரிசு தொகை வழங்குவதாக பிசிசிஐ அறிவித்துள்ளது கிராமங்களில் அரசு திட்டங்கள் மூலம் கட்டப்பட்ட பழுதுபார்க்க இயலாத வீடுகளை மறு கட்டுமானம் செய்யும் திட்டத்திற்கு இந்த ஆண்டில் ஆறுநூறு கோடி ரூபாய் ஒதுக்கீடு செய்து அரசாணை வெளியிடப்பட்டுள்ளது நகை கடனுக்கான விதிமுறைகளை இந்திய ரிசர்வ் வங்கி மாற்றி அமைத்துள்ளது இதனால் ஏழை நடுத்தர மக்கள் பாதிக்கப்படுவார்கள் என்றும் நகைக்கடன் தொடர்பான புதிய விதிமுறைகளை ரிசர்வ் வங்கி திரும்ப பெற வேண்டும் என்றும் பாமக தலைவர் ராமதாஸ் அவர்கள் வலியுறுத்தியுள்ளார் கொடைக்கானல் மலைப்பகுதியில் நடந்த கணக்கெடுப்பில் இருநூறுக்கும் அதிகமான பறவை இனங்கள் இருபத்தி ஐந்து அரிய வகை பறவை இனங்கள் இருப்பது தெரியவந்துள்ளது வார விடுமுறை நாட்களை ஒட்டி தமிழ்நாடு அரசு போக்குவரத்து கழகம் சார்பில் இருபத்தி ஒன்று இருபத்தி இரண்டு இருபத்தி மூன்று ஆகிய தேதிகளில் சிறப்பு பேருந்துகள் இயக்க திட்டமிடப்பட்டுள்ளது ராமநாதபுரம் மாவட்டம் தொண்டி அருகே கடலில் ஃபைபர் படகில் தத்தளித்த இலங்கையைச் சேர்ந்த இரண்டு மீனவர்கள் மீட்கப்பட்டுள்ளனர் உளமாக்கல் மற்றும் பணியாளர்கள் நல வாரியத்தின் நலத்திட்ட பயன்களை பெற ஆதார் எண் கட்டாயம் என்று தமிழ்நாடு அரசு உத்தரவிட்டுள்ளது கோவையில் உள்ள மருதமலை முருகன் சுவாமி கோவிலில் வருகின்ற ஏப்ரல் நான்காம் தேதி என்று குடமுழுக்கு நடத்த அறநிலைத்துறை முடிவு செய்துள்ளது பால் விலையை உயர்த்தும் எண்ணம் அரசிற்கு இல்லை என்று பேரவையில் பால்வளத்துறை அமைச்சர் ராஜ கண்ணப்பன் அவர்கள் தெரிவித்துள்ளார் தொழில் முனைவோர் மேம்பாட்டுத் திட்டத்தின் மூலம் வருகின்ற இருபத்தி ஆறாம் தேதி முதல் பதினைந்து நாட்களுக்கு சூரியசக்தி நிறுவல் பயிற்சி நடைபெறும் என்று தமிழ்நாடு அரசு அறிவித்துள்ளது மின்மாற்றிப் பழுதை சரிசெய்ய விவசாயிகள் மின் நுகர்வோரிடம் கட்டணம் வசூலித்தால் சம்பந்தப்பட்ட மின்வாரிய அதிகாரிகள் மீது கடும் நடவடிக்கை எடுக்கப்படும் என்று அமைச்சர் செந்தில் பாலாஜி அவர்கள் எச்சரிக்கை விடுத்துள்ளார் சென்னை கடற்கரை செங்கல்பட்டு தடத்தில் இயக்கப்பட உள்ள ஏசி மின்சார ரயிலுக்கு மேற்கண்ட இந்த பனிரெண்டு நிறுத்தங்கள் வழங்க பரிந்துரை செய்யப்பட்டுள்ளது சிங்கார சென்னை டூ பாயிண்ட் ஜீரோ திட்டம் மற்றும் நகர்ப்புற சாலைகள் மேம்பாட்டுத் திட்டத்திற்கு இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து இருபத்தி ஆறாம் நிதியாண்டிற்கு ஆறுநூற்றி இருபத்தி எட்டு கோடி ரூபாய் நிதி ஒதுக்கீடு செய்யப்பட்டுள்ளது புதுச்சேரியில் உள்ள வணிக நிறுவனங்கள் கடைகளின் பெயர் பலகை கட்டாயம் தமிழில் வைக்க வேண்டும் என்று புதுச்சேரி முதலமைச்சர் ரங்கசாமி அவர்கள் தெரிவித்துள்ளார் மகாத்மா காந்தி ஊரக வேலைவாய்ப்பு உறுதித் திட்டத்தின் ஒருநாள் ஊதியத்தை நானூறு ரூபாயாக உயர்த்த வேண்டும் என்று சோனியா காந்தி அவர்கள் வலியுறுத்தியுள்ளார் புதுச்சேரியில் மஞ்சள் நிற ரேஷன் அட்டை வைத்துள்ள குடும்பத் மாதம் தோறும் ஆயிரம் ரூபாய் ஊக்கத்தொகை வழங்கப்படும் என்று முதலமைச்சர் ரங்கசாமி அவர்கள் அறிவித்துள்ளார் அரசு போக்குவரத்து கழகம் சார்பில் இரண்டாயிரம் ரூபாய்க்கு மாதாந்திர சலுகை பயணச்சீட்டை அமைச்சர் சிவசங்கர் அவர்கள் அறிமுகம் செய்து வைத்தார் அரியலூரில் இன்று முதல் வருகின்ற இருபத்தி ஒன்பதாம் தேதி வரை பத்து நாட்களுக்கு புத்தக திருவிழா நடைபெற உள்ளது கூலி உயர்வு மற்றும் பல்வேறு கோரிக்கைகளை வலியுறுத்தி கோவை மற்றும் திருப்பூர் மாவட்டங்களைச் சேர்ந்த கூலி நெசவு செய்யும் விசைத்தறி உரிமையாளர்கள் காலவரையற்ற வேலைநிறுத்த போராட்டத்தை துவங்கியுள்ளனர் புதுச்சேரியில் ரேஷன் கடை இல்லாத பகுதிகளில் உள்ள வீடுகளுக்கு நேரடியாக சென்று ரேஷன் பொருட்கள் வழங்கப்படும் என்று புதுச்சேரி முதலமைச்சர் ரங்கசாமி அவர்கள் தெரிவித்துள்ளார் லண்டனில் தனது முதல் சிம்புனி இசை அரங்கேற்றம் செய்துவிட்டு இந்தியா திரும்பிய இளையராஜா அவர்களுக்கு நடிகர் சிவக்குமார் அவர்கள் தங்க பரிசு கொடுத்து வாழ்த்தியுள்ளார் இரண்டாயிரத்தி இருபத்தி மூன்றாம் ஆண்டு எண்ணெய் கசிவு விவகாரத்தில் சிபிசிஎல்க்கு எழுபத்தி மூன்று கோடி ரூபாய் இழப்பீடு செலுத்த கோரிய உத்தரவிற்கு தடை விதிக்கப்பட்டுள்ளது மீண்டும் மஞ்சப்பை திட்டத்தின் கீழ் தானியங்கி துணிப்பை விற்பனை இயந்திரத்தை மேயர் பிரியா அவர்கள் தொடங்கி வைத்தார் திருச்சி சமயபுரம் மாரியம்மன் சுவாமி கோவிலின் உண்டியலில் ஒரு கோடி ரூபாய் மற்றும் இரண்டு கிலோ தங்கம் காணிக்கையாக கிடைக்கப்பெற்றது தமிழ்நாட்டில் நான்காயிரத்தி எழுநூற்றி அறுபத்தி ஒன்பது கோடி ரூபாய் மதிப்பீட்டில் சாலை பாலங்களுக்கு ஒப்புதல் வழங்கப்பட்டுள்ளதாக ரயில்வே அமைச்சர் தெரிவித்துள்ளார் சென்னையில் அனைத்து மண்டலங்களிலும் மின்சார வாகனங்களுக்கான சார்ஜிங் நிலையங்களை சென்னை மாநகராட்சி அமைக்க உள்ளது இத்துடன் இன்றைய தலைப்புச் செய்திகள் நிறைவடைகின்றன மேலும் இதுபோன்ற அண்மை தகவல்களை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள அக்னிபூ சேனலை சப்ஸ்கிரைப் செய்து கொண்டு தொடர்ந்து இணந்துருங்கள் நன்றி வணக்கம்